சர்வகார்யே.
பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி மலர் போல நமக்கு கிடைத்த மிகப்பெரிய காட்சி. அருமையான பெரியோர்கள் எல்லாம் சூழ இருக்கின்றார்கள், அருளாளர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கின்றார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் எல்லாம் சேர இருக்கின்றார்கள், ஊர் பெரியவர்கள் எல்லாம் ஒரு சேர இருக்கின்றார்கள். இந்த ஐயனாரப்பனுடைய கும்பாபிஷேக பெருவிழாவை பார்ப்பதற்கு பத்திரிகை அருமை பெரியோர்களே, வானம் நிர்மூலமாக இருக்கின்றது. நல்ல மழையோடு வருகின்றார், நல்ல இடியோடு வருகின்றார். அருமை பெரியோர்களே, அற்புதமானவர்களே, எங்கும் நிறைந்தவர்களே, இந்த நேரத்தில் தான் நீங்கள் எல்லாம் அந்த பெருமான் வேண்டி கேட்க வேண்டிய நேரம் இது. அப்படியே ஒரு நிமிஷம் மூடி தியானம் பண்ணுங்க. அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும்போது கண்ணை மூடிட்டு இருக்காதீங்க, கண்ணை திறந்து பாருங்க. அருமை பெரியவர்களே, இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு நல்ல சுகமா இருக்கிற மாதிரி அழகா அந்த கதை. அதுக்கப்புறம் நல்ல சாப்பாடு, அன்னதானம். அன்னதானம்னா சாதாரணமா நினைக்காதீங்க. கோயில்ல எதுக்கு அன்னதானம் போடுறாங்க தெரியுமா? ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த அன்னதானத்துக்கு எல்லாரும் காசு கொடுத்துருப்பாங்க. ஊர்ல உள்ள அத்தனை பேரும் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆயிரம் பேர் கொடுத்துருப்பாங்க, ஒரு ரெண்டாயிரம் பேர் கொடுத்துருப்பாங்க அன்னதானத்துக்கு. இந்த ரெண்டாயிரம் பேர்ல முறைப்பாடு உள்ளவன் இருப்பான். அற்புதமான அந்த புண்ணியத்தை தரக்கூடிய அருமையான விஷயம் பெரியவர்களே, அற்புதமான. கொஞ்சம் லேட்டா சாப்பிடுறோம், ஏன்னா ஐஸ் சாப்பிட்டாக்க கொஞ்சம் தொண்டை பிடிச்சிடும். அதனால இந்த அருமையான நேரம், இந்த சாப்பாட்டை எல்லாரும் சாப்பிடுங்க. நம்முடைய சகோதரர்கள், நமக்கு வேண்டியவங்க, நம்ம உள்ளவங்க அத்தனை பேரும் போட்ட அற்புதமான சாப்பாடு. கல்யாண வீட்டுக்கு போனாலும் சாப்பாடு தான் நமக்கு முக்கியம். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் அப்படின்னு போட்டு சாப்பிடுறோம் இல்லையா? அது மாதிரி நல்ல அன்னதானம் போட்டிருக்காங்க, நல்லா சாப்பிடுங்க. இங்க வந்து ரோஸ் மில்க்கும் போடுறாங்க. யாரு நண்பர்கள் யார் பண்றாங்கன்னு தெரியல. நல்ல ரோஸ் மில்க் அழகா ஒரு டம்ளர் வெளியில வாங்கணும்னு சொன்னா நாற்பது ரூபா.
ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க. இப்படி எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கின்ற அடியார்களுக்கெல்லாம் அவர்கள் பரிமாறுகின்ற அன்பை பரிமாறுகின்றார்கள், நட்பை பரிமாறுகின்றார்கள். உறவினர்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்காங்க, நண்பர்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்காங்க, பக்கத்து ஊர்ல இருந்து நம்முடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அக்கா, அம்மா, ஒண்ணு விட்ட அக்கா, ஒண்ணு விட்ட பெரியம்மா, இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாம் என்ன கொடுப்பினை இருக்கு பாத்தீங்களா? அற்புதமானவர் அந்த அழகான எம்பெருமானுடைய அந்த திருமேனியிலே அவர்கள் எல்லாம் அந்த தண்ணீரை அபிஷேகம் செய்கின்ற அற்புதமான காட்சியை நம்ம இந்த ட்ரோன் கொஞ்சம் பழக்க அதிகமா கொஞ்சம் பறக்க விட வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ட்ரோன் பறந்தாலே கருடன் வர மாட்டேங்குது. நிறைய இடங்கள்ல இது பிரச்சனையா இருக்கு. அதனால இந்த ட்ரோனை கொஞ்சம் ஒரு ஓரமா இருந்து கண்காணிங்க. ஏன்னா கருடன் வரணும். கும்பாபிஷேகம்னா கருடன் வந்தா தான் நமக்கு அதுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அது கொஞ்சம் ட்ரோனை ஏற்கிறவங்க கொஞ்சம் கோபுரத்துக்கு மேல் பக்கத்துல போகாம கொஞ்சம் தூரத்துல இருந்து ஜூம் பண்ணி பார்த்துங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் என்ற அறிவிப்பை நான் தருகின்றேன். அதை தயவு செஞ்சு ஆலயத்தினுடைய உச்சி பகுதிக்கு வேற யாரும் போக வேண்டாம். இதோ மந்திரங்களை அந்த சிவாச்சாரியார் பெருமக்கள் அற்புதமாக ஓதுவிக்கின்ற அந்த நிலையை பார்க்கின்றீர்கள். ஆனந்த சிவாச்சாரியார் அவர்கள் நாற்பது பேர் மந்திரங்களை எல்லாம் ஓதுவித்த அற்புதமான ஆன்மீக செல்வர் அருமையான மந்திரங்களை ஓதுவித்துக் கொண்டிருக்கின்ற அற்புதத்தை அந்த நிலையை பார்க்கின்ற மந்திரங்கள் தான் உயிர்ப்பார்கள். நம்முடைய சமயத்திலே இருந்து அருள் தரக்கூடிய மிகப்பெரிய பேர் உண்மையாக இருக்கக்கூடிய மந்திரங்களை நம்முடைய சிவாச்சாரியார் பெருமகனார் அற்புதமா ஓதுவிக்கின்றார். மக்கள் எல்லாம் சூட இருக்கின்றீர்கள். அருமையானவர்களே, நீங்கள் அந்த சன்னிதானத்திலே இருப்பதற்கு நமக்கெல்லாம் எவ்வளவு பெருமை தெரியுமா? இது மாதிரி ஒரு கும்பாபிஷேகத்தை பார்க்கணும்னா நாம பன்னெண்டு வருஷம் வந்து பன்னெண்டு வருஷம் இருந்தாதான் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியும்.
விஷ்ணவே நமः கன்னிகாகிரவர்தே வயுமண்டலாய நமः ருத்ராய நமः கன்னிகாமத்தியே சக்திரூபிணாய நமः ஈஸ்வராய நமः கணாசனாய நமः மத்தியே மகாசாஸ்திரோ பீமருத்ராசனாய நமः மகாசாஸ்திரோ பீமருத்ரமூர்த்தயே நமः மகாசாஸ்திர பீமருத்ராய நமः மகாசாஸ்திர பீமருத்ராய நமः பாணசமவக்திர சபாகரவிவரணம் சாபஜரகீடமத சக்கரமத ஜங்கம் ரங்கமசனஞ்ச வரதாபஜமிருகஞ்ச சதுரதர கோபுர விமானபத பிம்பம் அஸ்மின்னே பகவே ஸ்ரீ மகாதேவாய நமः. பீமருத்ரம் ஆவாகயாமி ஆவாகனாதி பத்ராந்தம் பிரதர்ஸ்யாः அர்க்யம் தத்வா பாத்யாஜபனார்க்யாணி தத்வா பிராணாதிபஜாராணி விதாய கந்தபுஷ்பாட்டதே சங்குभ्याः.
மிக அழகாக அந்த எம்பெருமானுடைய அந்த கும்பாபிஷேகங்கள் மந்திரங்கள் எல்லாம் இந்த பகுதியிலே அழகாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே நீங்கள் எல்லாம் சூழ இருக்கின்றீர்கள்.
ஓம் ஸ்ரீ மகாதேவா மகாசாஸ்திரே நமः. ஈசானமூர்த்தாய நமः. மூர்த்தினி தத்ருத்ராய நமः.
அற்புதமான பெருமான் இங்கே அருள் புரிந்திருக்கின்ற அந்த அற்புதமான கடவுள் நமக்கு அருள் தரும் பேர்களை எல்லாம் தரக்கூடிய பெருமான் இருக்கின்ற அந்த நிலையை எண்ணி வியந்து பாராட்டுவோம்.
உத்தரே கோரஹృదயாய நமः. ஹிருதயே வாமதேவ்யாய நமः. சத்யோஜாத மூர்த்தனே நமः. பாதயோः. இதோ கருட பகவான் தெற்கு பக்கமாக அழகாக நம்மளுக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த கருட பகவான் வந்தவுடனே மகா கும்பாபிஷேக வழிபாடு நடைபெறும். இதோ கருட பகவான் அழகாக தெற்கிருந்து இதோ வந்து விட்டார். கருட பகவான் இதோ வந்து விட்டார். வந்தவுடனே மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற இருக்கிறது. ஓம் மகாசாஸ்திரே நமः. ஓம் மகாசாஸ்திரே நமः.
கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற சிவாச்சாரியார் பெருமக்கள் அந்த மந்திரங்களை எடுத்து அபிஷேகம் செய்கின்ற அந்த காட்சி அங்க பாருங்க, கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது.
சகலராஜ்யம் ஹரிஹரராஜ சந்திரநாதராஜ மகோஜராஜ
அன்பானவர்களே, அன்பர்களே, நெஞ்சம் நெளிப்பவர்களே, உள்ளமெல்லாம் குளிர அந்த ஐயனாரப்பன் சந்நிதி இன்றைய தினம் அற்புதத்தை தாங்கி அழகு தாங்கி கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு மாறாத நட்பும் கன்றாத உணவையும் குன்றாத இளமையும் கடுவி நீளாத உடலும் சரியாத பண்பும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தருகின்ற கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
நமோ நம. ஹரிஹரபுத்திர புத்திரநாபாகம் சத்ருநாசனாய மகாசாஸ்திரே நம. ஓம் பூதநாத பகவந்தாய நம. சர்வலோகேஸ்வராய நம. ஹரிஹரபுத்திர மகாசாஸ்திரே நம. வீர மகாமூர்த்தியம் சர்வவித்யாகரம் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
தூண்டிக்காரன் சந்நிதியிலையும் ஏக காலத்தில் கும்பாபிஷேகம் நடந்து நிறைவு பெற்றிருக்கின்றது. ஐயனாரப்பன் சந்நிதியிலும் கும்பா கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. பெரியோர்களே, இரண்டு சந்நிதிகளிலும் ஒரு சேர அந்த கும்பாபிஷேகமானது நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தியினை பதிவு செய்வதிலே நான் பெருமைப்படுகின்றேன்.
கும்பாபிஷேக தீர்த்த புரோட்சணமானது நடைபெறுகிறது. எல்லாரும் தீர்த்தத்தை புரோட்சணம் செய்து கொள்ளுங்கள்.
இப்போ
ஓம் சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகே சரண். எல்லாருக்கும் நல்லா தெளிச்சுடுங்க தீர்த்தத்தை. இந்த தீர்த்தத்தை விட்டு தெளிங்க எல்லாருக்கும். ஊர்பவசுவஹா. கலசத்தில் உள்ள தீர்த்தத்தை விட்டு தெளிச்சுடுங்க நல்லா எல்லாருக்கும். மாயிலையால தெளிங்க, மாயிலையால புரோஷனம் பண்ணுங்க. கீழே எல்லாரும் இப்படி வடக்கு பக்கமா வந்துருங்க, வடவண்ட பக்கமா வந்துருங்க, வடவண்ட பக்கமா புரோஷனம் பண்ணுங்க. கிணத்துல உள்ள தீர்த்தத்தை அதில் விட்டுருங்க போதும்.
காலத்தை உருவாக்கும் காசிவமே, காலத்தை உருவாக்கும் காரணனே, அந்த காலனையும் புதைக்கும் பூரணனே, பரிபூரணனே சிவமே. மாணவர்களே, கும்பாபிஷேகம் நிறைவேற்றி இப்ப இந்த கலசங்கள் விற்பனைக்கு இருக்கு. நேரடியா பணத்தை கொடுத்து ரசீது வாங்கிட்டு கலசம் வாங்கிக்கலாம். கும்ப அந்த அபிஷேக தீர்த்தம், கும்பாபிஷேக தீர்த்தம் ரூபாய் ஐம்பது என்ற அளவிலே யாகசாலையில விற்பனைக்கு இருக்கு. மிகுந்த மந்திரங்கள் அடங்கிய அந்த மந்திர நீர் ஐம்பது என்ற அளவிலே விற்பனைக்கு இருக்கின்றது. அருமை பெரியோர்களே, கடல் கொண்ட கலையாவும் கரையின்றி போய்வதில்லை, உடல் தோய உடைத்தாலும் உற்ற பொருள் நிலைப்பதில்லை, மடல் கொண்ட தாழைக்கு மனமின் மேல் பொருள் இல்லை. எனவே இதுதான் சமயமையா, ஐயனார் ஆலயம் வருமையா, ஐயா இதுதான் சமயமையா, ஐயனாரின் ஆலயம் வாருமையா, இதுதான் உண்மையா, பாடி எல்லாம் மயமையா, கதி பெற வேண்டுமென்றால் நல்ல கதி பெற இதுதான் சமயமையா. ஐயனின் கோவிலிலே திருநீர் மண் எடுத்து, ஐயனின் கோவிலிலே திருநீர் மண் எடுத்து நெற்றியில் அணிந்து விட்டால் நிம்மதி கிடைக்கும் ஐயா. ஐயனின் திருமண்ணை இதுதான் சமயம் ஐயா, ஐயனாரின் ஆலயம் வாருமையா. அருமை பெரியோர்களே, அழகான இந்த கும்பாபிஷேகம் கண்முன்னே நிறைவு பெற்றிருக்கின்றது. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நல்ல அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. போய் உணவருந்தி செல்லுங்கள். நல்ல நீர்மோர் பந்தல், கலைஞர் சாலை நண்பர்கள், ஓட்டுநர்கள், உதவியாளர்கள் அற்புதமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நீர் வீடியோ நிறுவனத்தார்கள் இதை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப அருமையான வேலை வேலை முன்னூத்தி அறுபது நண்பர்கள் இந்த ஒளிபரப்பு உலக நாட்டில் உள்ள அத்தனை பேரும் பார்க்கிற மாதிரி, குளோபல் வைஸ் உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் பார்க்கிற மாதிரி மிக தெளிவாக அதை அவர்கள் பதிவு செய்து அவர்கள் இந்த வேலை முன்னூத்தி அறுபது டிவி வாயிலாக அவர்கள் ஒளிபரப்பு செய்கின்றார்கள். அதையும் நீங்கள் பார்த்து பயனடைய வேண்டும். அவர்கள் பெரியோர்களே, அற்புதமானவர்களே, அழகு மிகுந்தவர்களே, தினம் தினம் கோயிலுக்கு வாங்க. தினம் தினம் வந்து அந்த அருள்மிகு பூர்ணாம்பிகா புஷ்கலாம்பிகா சமேத அந்த மண்ணுயிர்த்த ஐயனார் ஆலயம் வாங்க, தூண்டிக்காரன் சந்நிதி வாங்க, பரிவார தெய்வங்களை எல்லாம் கும்பிடுங்க. அந்த குதிரை வாகனங்களை எல்லாம் பார்த்து நிம்மதி பெறுங்க. மனசுக்கு கஷ்டமா இருக்கா, நேரா புறப்பட்டு ஐயனாரப்பன் சந்நிதியில வந்து உட்காருங்க. அந்த மண்ணில் உட்கார்ந்து அவர்கிட்ட எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு துன்பம் இல்லாமல் இருக்கக்கூடாது, நான் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதற்கு அருள் தர வேண்டும் அந்த ஐயனாரத்தை வேண்டி அந்த ஐயனாரப்பன் திருமண் அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா, வணக்கம் வணக்கம். அந்த திருமண் அந்த ஐயனாரப்ப விபூதியை விட அந்த மண் இருக்குல்ல, அதுக்கு மகிமை ஜாஸ்தி. அந்த மண்ணில் உட்கார்ந்து வேண்டிக்கிட்டு அந்த மண்ணை எடுத்து நெத்தியில இட்டுக்கிட்டு வேண்டிக்கு போனா வேண்ட ஐயனார் இல்லாத கோயில், ஐயனார் கோயில் இல்லாத ஊரே கிடையாது. எங்கெல்லாம் ஐயனார் இருக்காரோ அங்கெல்லாம் அந்த ஊர் செழிப்பா இருப்பதை பார்க்க முடியும். இந்த அற்புதமான பெருமானுக்கு நல்ல ஆலயம் கட்டி, நல்ல வண்ண வேலைப்பாடுகள் செய்து ஆலயத்தை அருமையா கட்டி நீங்கள் எல்லாம் வழிபடுவதற்கு ஏதுவாக அற்புதமா ரொம்ப அருமையா செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கூட்டம் கோடி கோடியாக வந்திருப்பதெல்லாம் அலையா கடல் அலையா இல்ல மனிதர்களுடைய தலையான்னு நினைக்கிற மாதிரி அவ்வளவு கூட்டம் நிறைந்து இருக்கின்ற காட்சி. இந்த சந்நிதியிலே எறும்புகளைப் போலே மக்கள் எல்லாம் ஊர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையை பார்க்க முடிகின்றது. கண்களில் தாகத்தோடு அவர்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழல் மிகுந்த இனிமையாக இருக்கின்றது. இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எழுச்சி உள்ளபடியே நமக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. நல்ல அன்னதானம் அதையும் பெற்று பயனடைய வேண்டும். இந்த நேரத்துல உங்களுடைய உடைமைகளை குழந்தைகளை எல்லாம் பத்திரமா பார்த்துங்க, வயதானவர்களை பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த கும்ப இந்த கும்பா தான் பெரிய விஷயம். அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு இந்த பக்தர்கள் எல்லாம் இந்த ஒரு பாதுகாப்பா இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்திருக்காங்கன்னா அந்த காவல்துறையினுடைய அந்த நட்பு கரம், நேசக்கரம், சகோதர கரம் அன்போடு எங்களை எல்லாம் அவர்கள் பாதுகாத்த விதம் மீண்டும் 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 சரக காவல்துறையினுடைய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அருமை பெரியோர்களே, அழகா அழகா அழகா, மிக்க நன்றி, மிக்க நன்றி. அருமை பெரியோர்களே, உங்களுடைய உடைமைகளை, குழந்தைகளை, வயதானவர்களை, பொருள்களை எல்லாம் பத்திரமா பாத்துங்க. உங்களுக்கு பக்கத்துல சந்தேகப்படும்படியா யாராச்சும் இருந்தாலும் உங்களுக்கு என்னை நீ பார்த்தாலும் போதும். குமராம் வனமயிலேறும் வடிவேல் அழகா பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். மாலையாக வளர்ந்து வரும் ஐயனாரையா, எங்கள் மனக்குறைகள் தீர்த்து வையனாரையா, எங்கள் மனக்குறைகள் தீர்த்திடுவாய் ஐயனாரையா. ஏழைக்கெல்லாம் வாழ்வு தரும் ஐயனாரையா, ஐயா வளர்ந்து வரும் ஐயனார் ஐயா, எங்கள் மனக்குறைகள் தீர்த்திடுவாய் ஐயனார் ஐயா. தென்னம்புலம் நகரினிலே வளர்ந்த ஐயனாரே, தென்னம்புலம் நகரினிலே வளர்ந்த ஐயனார்.
இது மட்டுமல்ல, இன்னும் ஏராள சுவைகளில் நான் ருசித்து சுவைத்து மகிழ ஐஸ்கிரீம்.
சுத்தமாக சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படும் தரமான ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் வெயிலுக்கு இதமாக குளிர்.